Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு evening snacks recipe, சிம்பிளான இன்க்ரீடியன்ஸாக நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்கேன். இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு ஸ்வீட் கார்ன். இது வேக வைக்காத ஸ்வீட் கார்ன் அப்படி நீங்கள் உரிச்சிட்டு டேரெக்டாக மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து கால் கப் அளவு கொத்தமல்லியில், அரை கப் அளவு கேரட் துருவினது, ஒரு பெரிய வெங்காயம், கால் கப் அளவு கேப்சிகம், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துருவி சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மசிச்சுட்டு இதோட மசாலா நம்ம சேர்க்கலாம். காரத்துக்காக ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா இது எல்லாத்தையுமே நம்ம பிசைஞ்சிக்கலாம். மசாலா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட் கார்ன் உருளைக்கிழங்குலாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாவில் வந்து நிறைய ஈரப்பதம் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து ஒரு கால் கப் அளவுக்கு பிரெட் கிராம்ஸ் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மாவு எல்லா பக்கமும் படுற மாதிரி இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பிரெட் கிராம்ஸை வந்து நார்மலாக நீங்கள் கால் கப் அளவு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து இன்னும் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு ரெண்டு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட பிரெட் கிரம்ஸை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு ஃபைனலாக பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ இதை நம்ம எல்லாமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி கை வச்சு நல்லா அந்த மாதிரி ஃபஸ்ட்டு உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். உருட்டின இந்த மாவை நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கணும். பட்டர் பேப்பர் இல்லைன்னா வாழை இலை எடுத்துக்கோங்க. ஒரு நாலு இல்லை அஞ்சு அந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி அதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டிட்டு கார்னரில் நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு நாலு இல்லை அஞ்சு அந்த மாதிரி செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இது நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இதை பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு, எண்ணெய் ரொம்ப ஓவர் ஹீட்டாக இருக்கக்கூடாது, ஓரளவு மீடியம் சூடு இருந்தாலே போதும். எண்ணெய் சூடானதும் இதை நம்ம உள்ளே சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இலையிலேருந்து எடுத்தாலே நம்மளுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மேலே மேலே போட்டுறாமல் மூணு இல்லை நாலு அந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. உள்ளே சேர்த்தவொடனே வந்து கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நேரம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் அப்படியே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரளவு நல்லா வெந்ததும் நம்ம திருப்பி போடலாம். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா கலர் மாறி வந்ததும் இதை நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லா மாவையும் போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பேட்சை எடுத்துகிட்டு ரெண்டாவது பேட்ச் எடுக்கும்போது திரும்பவும் எண்ணெய் லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே சேர்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சட்டுன்னு வேகும், ரொம்ப டைம் எடுக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்ல சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் கொடுக்கலாம். கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.